கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஐங்கால தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டிய துஆக்களின் வரிசையில் இஷாவுடைய துஆவை நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். اللهم احفظنا في ظلمة الليل كما حفظتنا يا ربنا في ضوء النهار، واصرف عنا بلاء الليل كما صرفت عنا بلاء النهار، واحشرنا مع الأبرار، واجعل منقلبنا إلى دار القرار، ونجنا من النار، واعف عنا الأوزار يا غفار. اللهم احفظنا يا فياض من جميع البلايا والأعداء والأمراض برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. யா அல்லாஹ், எங்களின் தலைவர் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தினர் மீதும் சலவாத்தும் சலாமும் பரக்கத்தும் அருள்வாயாக. யா அல்லாஹ், பகலின் வெளிச்சத்தில் எங்களை நீ பாதுகாத்தது போல இரவின் இருளிலும் எங்களை பாதுகாப்பாயாக. பகலின் துன்பங்களை எங்களை விட்டும் நீக்குவாயாக. நல்லோர்களோடு எங்களை எழுப்புவாயாக. எங்களுடைய திரும்புதலை நிலையான வீடாகிய சுவனத்தின் பக்கம் ஆக்குவாயாக. நரகத்தை விட்டும் எங்களை ஈடேற்றம் பெறச் செய்வாயாக. எங்களது குற்றங்களை மன்னிப்பாயாக. அதிகம் மன்னிப்பவனே, அருள் புரிபவனே, பாவங்களை மறைப்பவனே, யா அல்லாஹ் ரஹ்மத் பொழிபவனே, துன்பங்கள் அனைத்தை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. எங்களின் தலைவர் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் தோழர்கள் மீதும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் உண்டாவதாக. சர்வ உலக ரப்பாகிய அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் உரியன. இதுதான் இஷா தொழுகையினுடைய துவாவின் பொருளும். மனநமிடுங்கள், துவா செய்யுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.